அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் டல்லாகவே இருக்கிறது, டயர்டாகவே இருக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யாராவது நம்மளை பார்க்கும்போது கூட என்னப்பா டல்லாக இருக்கீங்க, ஃபேஸ் வந்து டல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளை என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபுட்டில் வந்து அயன், ப்ரோட்டீன், இந்த மாதிரி கால்சியம் எல்லாமே நான் எடுத்துக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், ஆனாலும் என்னால் வந்து டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுக்கு தேவையான எனர்ஜியை என்ன பண்ணி கொடுத்துக்கல, ஆர்கான்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணி கொடுக்கல, கிரகிச்சு கொடுக்கல அப்படின்றது தான் மீனிங். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறுகுடல் என்ன பண்ணலை, அங்கே கரெக்டாக ஒர்க் பண்ணி நம்ம உடம்புக்கு தேவையான அயன், ப்ரோட்டீன் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரிவர எதுவுமே வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுக்கல அப்படின்றது தான் சிம்டம்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்னா நிறைய வந்து இதுக்கான டேப்லெட்ஸோ நிறைய வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பீங்க. பட் அக்குபஞ்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் இன்டெஸ்டைன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிகார்டியம், இந்த ரெண்டு உறுப்புகளுக்கும் என்ன பண்ணுவாங்க, நீடலிங் கொடுக்கும்போது நான் சொன்ன மேலே சொன்ன எல்லா சிம்டம்ஸும் படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்கலாம். அந்த tired வந்து மாறும், எப்போ தூங்கினாலும் தூங்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ எல்லா சிம்டம்ஸுமே என்ன பண்ணும், நம்ம சிறுகுடலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்கலாம். Thank you.